அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்கள் தோழி சகசுல் பர்வின். சகோதரிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அல்லாஹ்வின் கிருபையோடு அல்ஹம்துலில்லாஹ் நானும் நல்லா இருக்கேன். இந்த உலகத்துல நம்ம எத்தனையோ ஊர்களுக்கு நாடுகளுக்கெல்லாம் சென்று வந்திருப்போம். இன்னைக்கு ஏன் மூலியமாக அல்லாஹ்வின் துணையோடு வாருங்கள், சிறிது நேரம் சொர்க்கத்தை சுற்றி பார்த்து வருவோம். சிறந்த இரு அருள்கொடையை அல்லாஹ் பொக்கிஷமாக வைத்திருக்கிறான் சொர்க்கத்தில். அது என்னவென்று என் உரையில் இறுதியில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்தலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு மன் யஹ்தில்லாஹு ஃபலா முலில்ல லஹு வ மன் யுலிலில்லாஹு ஃபலா சாஹித லஹு. வ அஷ்ஹது லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். சகோதரிகளே, வாருங்கள், நம் சொர்க்கத்தை சுற்றி பார்த்து வருவோம். சுவனம் ஒரு பார்வை. இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்திற்கு முன் நம் அனைவரும் ஒன்று கூட்டப்படுவோம். முத்தகீன்களை காவலர்கள் அழைத்து வருவார்கள். அணி அணியாக சொர்க்கவாதிகள் வந்து நிறுத்தப்படுவார். சொர்க்கத்திற்கு முன்னால் அவர்கள் வந்தவுடன் சொர்க்கத்தில் வாசல்கள் திறக்கப்படும். அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த சொர்க்கத்தில் எத்தனை வாசல்கள் இருக்கிறது என்று. சொர்க்கத்தின் எட்டு வாசல்கள் உண்டு. அதில் ஒரு வாசலில் தூரம் நாற்பது ஆண்டுகள் ஒரு மனிதன் குதிரையில் ஓடினாலும் அந்த வாசலை அடைய முடியாது. அல்லாஹு அக்பர். அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு வாசலுக்கும் ஒவ்வொரு சிறப்பு உள்ளது, ஒவ்வொரு அமலை கொண்டது. ஃபமன் கான பின் அஹ்லில் ஸலாஹ் துஹயமின் பாபி ஸலாஹ். யாரு தொழுகையாளியாக வாழ்ந்து வந்தார்களோ நற்செய்தி பெற்றுக்கொள்ளுங்கள், அவர்கள் தொழுகையின் வாசலில் அழைக்கப்படுவார்கள். ஃபமன் கான பின் அஹ்லில் ஜியாத் துஹிமின் பாபி ஜியாத். யாரு ஜியாத்தினுடைய களத்தில் கலந்து கொண்டார்களோ அவர்கள் ஜியாத்தின் வாய் வாசலில் வழியாக அழைக்கப்படுவார்கள். யார் சதக்காவை கொடுத்து வந்தார்களோ அவர்கள் அந்த வாசலில் வழியாக அழைத்து அழைத்து வரப்படுவார்கள். யார் நோம்பாளியோ அவர்கள் எந்த வாசலில் வழியாக அழைக்கப்படுவார்கள்? ஆம் ஆம் ரயான் ரயான் என்னும் வாசலில் அழைக்கப்படுவார்கள். இப்படி ஒவ்வொரு வாசலும் ஒவ்வொரு நன்மையை கொண்டது. ஒவ்வொரு மலக்கும் அந்த நன்மையை கொண்டவர்களை அழைப்பார்கள். வாருங்கள், நீங்க இந்த வாசலில் வழியாக நுழைய வேண்டும். அல்லாஹு அக்பர். இன்ஷா அல்லாஹ் நாமும் அந்த வாசலில் நுழைய வல்ல ரஹ்மான் துணை செய்வானாக. அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, அந்த எட்டு வாசலில் வழியாகவும் ஒருவர் அழைக்கப்படுவாரா? தொழுகையிலும் அவர் இருப்பார், சதக்காவிலும் அவர் இருப்பார், ஜியாத்திலும் அவர் இருப்பார், எல்லா அமல்களிலும் இருப்பார். எட்டு வாசல்களிலும் ஒவ்வொரு ஒருவருடைய பெயர் அழைக்கப்படுமா?
நீங்கள் இங்கேயும் இருக்கிறீர்கள், இங்கேயும் இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் முஹ அல் அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். வ அர்ஜு அன் தகூன் மின்கும் யா அபூபக்கர், அபூபக்கரே, நீங்கள் நீங்கள் அந்த எட்டு வாசல்களில் வழியாகவும் அழைக்கப்படுவீர்கள் என்று நான் ஆதரவு வைக்கிறேன் என்றார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ். எட்டு வாசலில் அந்த அமல்களை கொண்டவர் நுழையும் முன் ஒரு நற்செய்தி சொல்லப்படும். இன்ன லகும் மின் பன் தஹ்யௌ ஃபலா தமுபன் நபதா. அல்லாஹு அக்பர். இங்கே வாழ்வுதான், மரணம் என்பதே கிடையாது. சொர்க்கவாசிகள் சொர்க்கத்தில் நுழைந்த பிறகு அழைக்கப்படும், யா அஹ்லல் ஜன்னா வாருங்கள், யா அஹ்லல் ஜன்னா வாருங்கள். அங்கு ஒரு ஆட்டை போல் ஒன்று கொண்டு வரப்படும். அது என்ன தெரியுமா? சொல்லப்படும், இதுதான் மரணம். மரணம் மறுக்கப்படும். அதற்கு பிறகு அறிவிக்கப்படும், யா அஹ்லல் ஜன்னா குதுஃபின் ஃபலாஹ் மவுத். நிரந்தரமான வாழ்க்கை மட்டுமே இங்கு, மரணம் கிடையாது. கண்ணியமான முறையில் சொர்க்கவாசிகள் உள்ளே நுழைய காத்திருப்பார்கள். ஆனால் யார் வராமல் அந்த கதவு திறக்கப்படாது. யார் வராமல் அந்த வாசல் வாசல் கதவு திறக்கப்படாது. ஆம், அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாளை மறுமையில் சொர்க்கத்தின் வாசலில் முன் நான் வருவேன், அந்த கதவை தட்டுவேன். அந்த சொர்க்கத்தின் காவலாளர் யார் என்று கேட்பார். அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், பணிவோடு, மிக பணிவின் தன்மையோடு, நான் ரசூலுல்லாஹ், திறங்கள் கதவை கதவுகளை என்று சொல்ல மாட்டார்கள். நான் முஹம்மத் என்று மட்டும்தான் சொல்வார்கள். சொர்க்கத்தின் காவலாளி சொல்வார், ஆம், உங்களுக்காக திறக்க வேண்டும் என்றுதான் எனக்கு கட்டளையிடப்பட்டுள்ளது. உங்களுக்கு முன்னால் வேறு யாரும் யாருக்காகவும் இந்த சொர்க்கத்தின் வாசல் திறக்கப்படாது. அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்தினுள் சுவர் சொர்க்கத்தினுள் நுழைவார்கள். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், முதல் பிரிவுடைய உருவம் எப்படி இருக்கும் என்று. பௌர்ணமின் வெளிச்சத்தில் சந்திரன் எப்படி மிளர்கிறதோ அது போன்று சொர்க்கத்தில் நுழையும் முதல் கூட்டம் செல்லும். இரண்டாவது கூட்டம் எப்படி இருக்கும் என்றால், அருள் இருள் அடைந்த வானத்தில் ஒரு அழகு தரக்கூடிய ஒரே நட்சத்திரம், ஒரு நட்சத்திரம் வெளிச்சம் எப்படி மிளருமோ அது போன்று இரண்டாவது கூட்டம் உள்ளே செல்வார்கள். அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆம், ஒருவன் நுழையும் பொழுது பார்ப்பான், என் பெற்றோர் எங்கே, என் பெற்றோர் எங்கே, என் மனைவி பிள்ளைகள்லாம் எங்கே, எனக்கு மட்டும்தானா, எனக்கு மட்டும்தானா இந்த சொர்க்கம்? இது இதற்காகத்தானே நானும் தொழுது அவர்களையும் தொழுவ செய்தேனே, நானும் ஜக்காத் கொடுத்து என் உறவினர்களையும் கொடுக்கச் சொல்லி வலியுறுத்தினேனே, நானும் பாவம் செய்யாமல் வாழ்ந்து என் உறவினர்களையும் பாவம் செய்யாமல் தடுத்தேனே, நான் மட்டும் நுழைய வேண்டும் என்று இந்த பூமியில் வாழ்ந்தான் வாழ்ந்தேனா? என் உறவுகளும் இந்த சொர்க்கத்தில் வசிக்க வேண்டும் என்பதற்காகத்தானே ஒரே அணியில் நாங்கள் பயணித்தோம். இந்த சொர்க்கம் எனக்கு மட்டும்தானா என்று திரும்பி பார்ப்பான். இல்லை, அழைக்கப்படும் அவரது பெற்றோரையும் பிள்ளையும் மனைவியும் அவரே அவரோடு அவர் உள்ளே செல்வார். அப்பொழுது மலக்குகள் ஒவ்வொரு வாசலில் வழியாகவும் சொல்வார்கள், சலாமுன் அலைக்கும், நாளைக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று அந்த சொல்லை நாமும் கேட்கக்கூடிய பாக்கியசாலியாக அல்லாஹ் நம்மளை ஆக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். சலாமு அலைக்கும், நீங்கள் கொண்ட பொறுமையினால் இந்த சொர்க்கத்தில் நுழையுங்கள் என்பார்கள். அல்லாஹ் கூறுகிறான், தன் நல்ல அடியார்களுக்காக நான் தயாரித்து வைத்திருந்த சொர்க்கத்தை மாலா ஐனுராஸ், எந்த கண்ணும் பார்த்திருக்காது, வல அவுது ஹமியாத், எந்த காதும் அதை சத்தத்தை கேட்டிருக்காது, வல கல்லற அலா கல்பின் பசர், எந்த மனிதனின் உள்ளத்திலும் அந்த ஸ்வர்க்கம் எப்படி இருக்கும் என்ற கற்பனை கூட உதித்திருக்க முடியாது. அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஸ்வர்க்கத்தில் ஒரு பாதம் அளவிற்கு இடம் கிடைப்பது பூமியில் தங்கம், வைரம், முத்து, வைடூரியம் இதை அனைத்தையும் கொட்டினாலும் சமமாகாது. ஸ்வர்க்கத்தினுள் எப்படி இருக்கும் தெரியுமா? பல கட்டிடங்கள் இருக்கும். ஸ்வர்க்கத்தில் கூடாரங்கள் உண்டு. ஒரே முத்தினால் ஆன துளையிடப்பட்ட கூடாரம் சித்துன் ஹமிலா அறுபது மைல் தூரம் உயரமாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஜிப்ரீல் அலி அவர்கள் வந்து, அதோ உன் மனைவி கஜித கதிஜா அலி அவர்கள் வருகிறார்கள், அவரிடம் என்னுடைய சார்பாகவும் அல்லாஹுவின் சார்பாகவும் சலாமை சொல்லுங்கள். உங்களுக்காக அல்லாஹ் ஜன்னாவில் ஒரு முத்தினால் துளையிடப்பட்ட ஒரு மாளிகையை அல்லாஹ் அவர்களுக்காக உருவாக்கியிருக்கிறான் என்ற நற்செய்தியை சொல்லுங்கள். அங்கு சோர்வோ சிரமங்களோ இருக்காது என்று ஜிபில் அலி ஜிப்ரீல் அலி அவர்கள் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொன்னார்கள்.
சொர்க்கத்தில் நுழையக்கூடியவர்கள் எப்படி இருப்பார்கள்? வெள்ளையான உடல் அமைப்பை கொண்ட கண்ணழிகள் கண்ணழகிகள் மனைவி மனைவியாக அவர்களுக்கு இருப்பார்கள். என்றும் கன்னி பெண்களாகவே இருப்பார்கள். அந்த ஹுர்லின் பெண்கள் ஒரு முறை, ஒரே ஒரு முறை இந்த உலகத்தை எட்டி பார்த்தால் இந்த உலகமே நறுமணமாக வெளிச்சமாக மாறிவிடும். சுப்ஹானல்லாஹ். ஹுர்லின் பெண்களின் தலையில் இருக்கக்கூடிய முந்தானையில் உள்ள ஒரு முத்து ஹரியுன் ஃபின் துன்யா வா பிஹா, இந்த உலகத்தில் உள்ளதை விட எல்லாம் சிறந்தது. சுப்ஹானல்லாஹி அலைஹி. சுவர்க்கத்தில் நுழையக்கூடியவர்களுக்கு இரு இரண்டு மனைவிமார்கள் இருப்பார்கள். உங்களுக்காக அல்லாஹ் என்னையும் எனக்காக உங்களுக்காக படைத்த அல்லாஹுக்கே புலக புகழ் அனைத்தும். ஹுர்லின் பெண்களை பற்றி எப்படி வர்ணிப்பது? எப்படிதான் பேசுவது? ஹுர்லின் பெண்கள் அழகா, இல்லை இந்த உலகத்தில் வாழும் பெண்கள் நாளை மறுமையில் அழகா என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு கணவனுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தார்களே, யார் வாழ்ந்தார்களோ, யார் தொழுகை தவறாமல் தொழுதார்களோ, ரமலான் நோன்பை பேணி நோன்பு நோற்றார்களோ, அந்த பெண்கள் சொர்க்கத்தில் எந்த வாசல் வழியாகவும் வர விரும்புகிறார்களோ அவ்வழியில் நுழைந்து கொள்ளலாம். அந்த பெண் எப்படி இருப்பாள்? ஹூர்லின் பெண்களை விட அழகில் குலை குறைந்தவர்களாகவா? குர்ஆனின் சுன்னாவின் அடிப்படையில் கூறுகிறேன். மறுமையில் நாளை ஹுர்லின் பெண்களை விட இந்த உலகத்தில் உள்ள பெண்களை அல்லாஹ் அழகாக்குவான். யாரை? சாலிஹா சாலிஹான சாலிஹாக சாலிஹாக வாழ்ந்த பெண்களை, கணவனுக்காக கட்டுப்பட்டு வாழ்ந்த பெண்களை. இந்த ஸ்வர்க்கம் இதுவெல்லாம் சொர்க்கத்தின் அருட்கொடைகளா? இதை விட எல்லாம் இன்னும் இரண்டு அருட்கொடைகள் இருக்கிறது. என்ன தெரியுமா? அதை யாரும் அடைய முடியாது, அல்லாஹ் நாடியவர்களை தவிர. அதை எங்கும் நீங்கள் தேடி பார்க்க முடியாது. அதை சொர்க்கத்தில் மட்டும் காண முடியும். சொர்க்கத்தில் நுழைந்தவுடன் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அழைப்பான், யா அஹ்லல் ஜன்னா, சொர்க்கவாசிகளே எல்லாம் சொர்க்க சொர்க்கத்திற்குள் வந்து நிற்பார்கள் இன்ஷா அல்லாஹ். அதில் நாமும் இருப்போம். அல்லாஹ் கேட்பான், ஹல் ரலிதும், திருப்தி கொண்டீர்களா? அப்பொழுது அவர்கள் சொல்வார்கள், எப்படி அல்லாஹ் திருப்தி கொள்ளாமல் இருக்க முடியும்? யாருக்கும் கொடுக்காததல்லவா எங்களுக்கு நீ கொடுத்து இருக்கிறாய், எப்படி இதை கொண்டு திருப்தி கொள்ளாமல் இருக்க முடியும்? அல்லாஹ் கேட்பான், இதையெல்லாம் விடவும் அருள் கொடையை உனக்கு நான் தரட்டுமா?
சொர்க்கவாசிகள் சொல்வார்கள், யா ரப், கொடு அல்லாஹ் என்று கேட்டு இருக்கலாம். அந்த நிஃபத்தை பார்த்தவர்கள் சொல்வார்கள், அல்லாஹ் இதை விட சிறந்தது என்ன அல்லாஹ் இருக்கிறது என்று. அல்லாஹ் அப்போது கூறுவான், என் பொருத்தத்தை உங்களுக்கு ஹலாலாக்குகிறேன், உங்கள் மீது ஒருபோதும் நான் கோபம் கொள்ள மாட்டேன். அவன் வாழ்ந்தது எதற்காக? அவன் இரவில் நேரம் அலாரம் வைத்து சப்தம் கேட்டவுடன் ஃபஜர் தொழுதது அதற்காகத்தானே. தன் கரத்தால் சம்பாதித்தாலும் அல்லாஹ்வின் கட்டளைக்காக ஜக்காத் கொடுத்தது எதற்கு? அதற்காகத்தானே. மனைவி கணவனுக்காகவும் கணவன் மனைவிக்காகவும் கண்ணியமான முறையில் நடந்து கொண்டது எதற்காக? இதற்காகத்தானே. பிள்ளைகளை குர்ஆன் சுன்னாவுடன் வளர்த்தது எதற்காக? எல்லா நேரமும் மார்க்க கல்வியோடு இணைத்து கொண்டதும் எதற்காக? அதற்குத்தானே. அது கிடைத்தவுடன் அல்லாஹுவை புகழ்ந்து கொண்டே இருப்பான் காலம் தெரியாமல். இரண்டாவது அருட்கொடை என்ன தெரியுமா? ஸ்வர்க்கத்தில் கிடைக்கும் ஆறுகளை விட, மதுவை விட, ஹுர்லின் பெண்களை விட, உணவை விட, ஸ்வர்க்கத்தில் கிடைக்கும் எந்த அருள் கொடை விடவும் சிறந்த ஒரு அருள் கொடையை நான் சொல்லட்டுமா? மஹாத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைப்பார்கள் சொர்க்கவாதிகளை. சொர்க்கவாசிகள் வந்து அல்லாஹ்விடன் அல்லாஹ் சொர்க்கவாசிகள் வந்தவுடன் அல்லாஹ் கேட்பான், எதையாவது நான் அதிகப்படுத்தி தர வேண்டுமா உங்களுக்கு? சொர்க்கவாதிகள் சொல்வார்கள், ஏ அல்லாஹ், எங்களுடைய முகத்தை நீ வெண்மையாக்கவில்லையா? சுவர்க்கத்தில் நுழைய வைத்து நரகத்தில் பாதுகா நரகத்தில் இருந்து எங்களை நீ பாதுகாக்கவில்லையா? அல்லாஹ் என்ன செய்வான் தெரியுமா? தன் திரையை அகற்றுவான். இந்த உலகத்தை படைத்த, வானத்தை படைத்த அரசாட்சியையும் தன் கையில் வைத்திருக்கக்கூடிய முதலும் இறுதியும் யாருக்கு இல்லையோ, சிறு தூக்கம் கூட பீடிக்காதோ, யாருடைய இல்ம் இல்லாமல் இந்த பூமியில் ஒரு இலை கூட கீழே விளைய கீழே விழ முடியாதோ, அந்த ரப் அந்த ரப்பை இந்த சொர்க்கவாசிகள் தன் கண்களால் பார்ப்பார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இதைவிட அருள்கொடை இந்த சொர்க்கத்தில் வேறு என்றும் கிடையாது என்று. அது அது உண்மைதானே. அதை இந்த உலகத்தில் வெற்றி நபி இந்த அந்த இந்த உலகத்தில் அதை நாம் காண முடியுமா?
அந்த உலகம் வேறு. அந்த உலகத்தில் நபிமார்கள் வாழக்கூடிய உலகம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் அங்கு பார்க்கலாம். பார்க்க முடியுமா இந்த துன்யாவில்? இன்ஷா அல்லாஹ் ஸ்வர்க்கத்தில் வாழ வேண்டும் என்ற ஆசையோடு இந்த உலகத்தை நாமும் பயணிக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் சொர்க்கத்தின் நுழைய வல்ல ரஹ்மான் துணை செய்வானாக. ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.